Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் நாலாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பணவரவுக்கு உண்டான நல்ல நாள். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். தொலைதூரத்தில் இருந்தாலும் பதட்டமில்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். தொழிலில் அற்புதமான ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் நிவர்த்தி. புதிய தொழில் அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். இடமாற்றத்திலிருந்து மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற எல்லாவித மாற்றமும் உங்களை நோக்கி செல்லும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது சகல விதத்தில் அனுகூலத்தை பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் வேண்டாம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உற்சாகத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய பொழுது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி காணப்படக்கூடிய நாள். உறவு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடத்திலும் வார்த்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடல் கடந்து இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது அந்த இடத்தில் பெரிய விபரீதத்தில் கொண்டு போகும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அதி அற்புதமான நாள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வியாபாரத்தில் தொடர்ச்சியாக நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். தொழிலில் தைரியம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உறவு முறையில் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் கோபதாபங்கள் இல்லாமல் இருந்தாலே வெற்றிகள் தேடி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனதில் கோபதாபங்கள் ஏற்படலாம். உறவு முறையில் வாக்குவாதம் வேண்டாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் தடைகள் தவிடுபடியாக்கும். உறவு முறையில் ஏற்றம் ஏற்படும். தைரியம் காணப்படக்கூடிய காலகட்டம். பயணங்கள் இனிமையாக சென்று வரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் தொழிலில் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை பெறும். உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன மாற்றம், தொழில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம் என்று நினைத்த காரியங்கள் எல்லாம் ஜெயம் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தேகாரோக்கியத்தில் மட்டும் அதீத கவனம். வாகனத்தில் கோட்பாடுகளுக்கும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வண்டி வாகனத்தை செலுத்துவது நன்மை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான முன்னேற்றம், அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் விரயங்கள் காணப்பட்டாலும் சுபவிரய அமைப்பு காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது மிகப்பெரிய அற்புதமான அமைப்பையும் சந்தோஷத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல காலகட்டம் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.